ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ப்ரொமோ பார்த்தீங்களா? பாரு வந்து FJ மேலே போட்ட கேஸ். லாயர் யார்? இந்த சைடு சபரி, அந்த சைடு விக்ரம். ஆல்ரெடி லைவ்ல உட்காந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. இதில் ரெண்டு பேருக்குமே காமன் எதிரி பாரு தான். FJ சபரிக்காகட்டும் விக்ரம்காகட்டும். ஆனால் வந்து திருடன் கையிலே சாவி கொடுத்த கதையாக தான் விக்ரம் கையில் அது வந்து இந்த கேஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது வேறு வழியும் இல்லை பாருக்கு. அந்த வீட்டில் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக பாயிண்ட் எடுத்து பேசணுன்னா திவ்யா காலில் விழறத இதோ சொல்லுவாங்களே, சாட்சிக்காரன் காலில் விழறதை விட சண்டைக்காரன் காலில் விழறதே மேலுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது யார் அவங்கவுங்களுக்கு யார் லாயராக தேவைன்னா அந்த வீட்டில் செலக்ட் பண்ணிக்கலாம்னு ஒரு சாய்ஸ் இருக்கும்போது அவங்க செலக்ட் பண்ணால் யாரை செலக்ட் பண்ணியிருக்கலாம்? ஒரு லுக் பாயிண்ட்டை பேசுகிறவங்கள ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணும். அந்த இடத்துல அரோராவை செலக்ட் பண்ணும், இல்லைனா வந்து திவ்யாவை செலக்ட் பண்ணும், இல்லைனா வந்து விக்ரமை செலக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது சாட்சிக்கு இவங்களெல்லாம் அரோரா இவங்களெல்லாம் நம்புறதை விட ஃப்ரெண்ட் எப்படி இருந்தாலும் வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து விக்ரமும் பாருவும் தான். சபரியும் பாருவும் வெளியில் பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி அரோராவும் பாருவும் பார்த்துருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லும்போது அப்படி சாட்சிக்காரன் காலில் விழறதுக்கு பதில் சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகேன்னு விக்ரம் தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னும் போது சுபியை கூட பேசியிருக்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் கேஸ்க்கு சுபி லாயராக போகிறாங்கன்னும் போது சாய்ஸ் எடுத்துருக்கலாம்னும் போது கண்டிப்பாக விக்ரம் பாருக்கான நியாயத்தை வாங்கி கொடுப்பான்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. அது மட்டும் இல்லாமல் சபரியும் விக்ரமும் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லும்போது நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் வாங்குற மாதிரி வாங்கிக்கிறேன், நான் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்வை தான் டவுன் பண்ணுறது அப்படிங்கிற இடத்துல பொதுவாக அங்கே நின்று இருக்கிற காமன் ஃப்ரெண்டு வந்து FJ. அவன் விக்ரம்க்கும் ஃப்ரெண்டு தான், சபரிக்கும் ஃப்ரெண்டு தான், பாரு வந்து அவனுக்கும் எதிரி தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த வீட்டில் யார் தான் பாருக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க, பாருக்கான நியாயத்தை பேசுவாங்கன்னா பிக் பாஸே அந்த இடத்துல நியாயம் பேசலன்னும் போது இந்த கேஸ் வந்து பார்வை கண்டிப்பாக டார்கெட் பண்ணுற விதத்தில் இருக்குன்றதுல எந்த டவுட்டும் இல்லை. அன்டவுட்லேயே அதான் நடக்க போகுது. ஆனால் அது ஒரு ஸ்டெப்பு மேலே போய் அசிங்கப்படுத்துகிற இடத்துக்கு போகுமான்னு கேட்டால் இப்போ இன்றைக்குமே வந்து விக்ரம் பேசுனதில் கொஞ்சம் அந்த நக்கல் நையாண்டி தான் இருந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைப்ப போட்டேன்னு சொல்கிற அந்த டோன் மோட்லேயே வந்து FJ இந்த பக்கம் சிரிக்கிறதும், நேத்துமே வந்து திவ்யா விஷயங்கள் எல்லாம் வரும்போது FJ இந்த சைட் சிரிச்சதை திவ்யா சப்போர்ட் பண்ணாங்க, விக்ரம் கேள்வி கேட்டார் அப்படின்னு சொல்லும்போது நேத்தாவது வினோத் பக்கத்துக்காவது ஏதோ பிடிச்சி பிடிக்காம விக்ரம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருப்பாரு. ஆனால் பாருக்கு எடுத்திருக்கிறது அப்படிங்கிறது நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வந்து பாருக்கு வந்து விக்ரம் கொடுப்பானான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அவன் எப்போ எப்போன்னு லைவ்ல வந்து பாரு அடிக்கிறதுக்கு தான் காத்துட்டு இருக்கான் அந்த ஃபுட்டு விஷயத்தில். ஏன்னா கமருதீன் பாரு மைக் விஷயங்கள் எல்லாருமே வந்து எல்லாரையுமே உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கான். ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரையுமே பாருக்கு எதிராக திருப்பி விட்டுறதும் கமருதீன் கூட ஏதோ ஒரு இடத்துல அவன் அரோரா கிட்ட சொல்லியிருப்பான். விக்ரம் அரோரா கிட்ட அரோரா பஞ்சாயத்துல ஆச்சு இல்லைங்களா 2 நாள் முன்னாடி கமருதீன் அரோராலாம் வரும்போது கமருதீன் நல்லா வந்தான், ஆனால் வந்து பாரு தான் அவளை உசுப்பேத்துறா. இப்படி தான் எல்லா விதமான யூடியூபர்ஸ்லேருந்து உள்ள கண்டஸ்டன்ஸ் வந்து எல்லாமே கமருதீன் நல்லவன் தான், ஆனால் வந்து அவனை வந்து ஸ்பாயில் பண்ணுறது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது பாருதான்றது என்னால் ஒத்துக்கவே முடியல. நான் அது அகைன் அது அப்படி தான் உள்ளே.